இருபத்தி நான்கு வயதில் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட பிரான்சில் வசித்த இலங்கையை சேர்ந்த இளைஞன். tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி இன்றைய தினம் முக்கியமான ஒரு துயரமான செய்தியை பற்றியும் மற்றும் சமூக வலைத்தளங்களில் நான் பார்த்த சில செய்திகளை வச்சு என்னுடைய தனிப்பட்ட கருத்தையும் நான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஆதரவு கட்டாயம் எனக்கு தேவை. இருபத்தி நான்கு வயதில் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட பிரான்சில் வசித்த இலங்கையை சேர்ந்த இளைஞன். பாருங்க, இதுவும் ஒரு தற்கொலை தானே. சில நாட்களுக்கு முதல் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். நான் காதலுக்காக காதலி தற்கொலை செய்து கொண்டு. இப்ப அந்த துயரமே முடியல, இப்ப இன்னொரு துயரம் ஒன்று வந்திருக்கு. பாருங்க, இருபத்தி நான்கு வயது இளைஞன் மன அழுத்தத்தால தற்கொலை முடிவெடுத்திருக்கிறார் என்று அவரை நண்பர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க என்று சமூக வலைத்தளங்கள்ல சில வீடியோஸ் நான் பார்க்கக்கூடியதா இருந்தது. மூன்று நாட்களுக்கு முதல் இந்த தகவல், இந்த செய்தி வந்து நான் பார்த்தேன். நான் இப்ப பாருங்க, பெருமளவான பணத்தை செலவு செய்து பிரான்ஸ் நாட்டுக்கு போய் அங்க மன அழுத்தத்தால உயிரிழந்திருக்கிறாரு. ஒரு பாரிய ஒரு துயரம். இப்ப இளைஞர்கள் இளைஞர்கள் என்ன இப்ப சொல்லுவாங்க, இப்ப இளைஞர்கள்ன்ற ஒரு மனம்ன்றது என்ன ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த மனமா இருக்குது. இப்ப எனக்கும் பாருங்களேன், இப்ப நான் ஒரு முயற்சி செய்யறேன், இப்ப எனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கு, இந்த வீடியோ எடுக்கிறவருக்கு ஒரு தம்பி தன்னம்பிக்கை இருக்குன்னு தானே வாழ்க்கையில நல்லா வரணுமெண்டு முக்கியமானது தானே. இப்ப நான் அந்த இருபத்தி நான்கு வயது இளைஞன் மனநிலைமை அவர் முடிவு எடுத்துட்டாரு, என்ன தற்கொலை செய்யணுமென்று முடிவெடுத்துட்டாரு. அப்ப எவ்வளவு இந்த சமூகத்தின் மேல எவ்வளவு வெறுப்பா இருக்கும் அவருக்கு, வாழ்க்கையை எவ்வளவு வெறுத்திருப்பார் அவரு. அதெல்லாம் நினைக்கும் போது இனிமேல் இப்படியான முடிவுகளை யாரும் எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தோணுது. அதனாலதான் இந்த வீடியோவையும் நான் எடுத்து போடுறேன். ஏன்னு சொன்னால் சில நியூஸ் சேனல்கள் நடந்த சம்பவத்தை தான் போடுவாங்க. ஆஹ் இந்த இடத்துல இப்படி நடந்திருக்குன்னு நியூஸ் நியூஸ் சேனல்கள்ல போடுவாங்க. இப்ப அவங்க சொல்ல மாட்டாங்க தானே, எப்படியான தவறுகள் இனிமேல் யாரும் எடுக்காதீங்க, இப்ப ஒரு சமூக கருத்து மாதிரி சொல்ல மாட்டாங்க. இப்ப நான் ஒரு இருபத்தி நான்கு வயது ஒரு இளைஞன்ன்றதால எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இப்ப நார்மலா வந்து நான் சொல்றேனே. இப்ப நான் நான் நினைக்கிறது இதற்கு பிறகு யாரும் தற்கொலை முடிவுன்றது எடுக்கக்கூடாது. இலங்கையிலிருந்து பெருமளவான பணத்தை செலவு செய்து பிரான்ஸ் நாட்டுக்கு போய் அங்க ஒரு உணவகத்துல வேலை செய்து கொண்டு வந்திருக்கிறாரு. அவருக்கு ஏற்பட்ட மன அழுத்தத்துக்கான பிரதானமான ஒரு காரணமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அவரோட விசா கேன்சல் ஆகினதும் மற்றும் அந்த உணவகத்துல சம்பளம் கொடுக்காததும் என்று அவர் நண்பர்கள் சொன்னதாக செய்தி மூலமாக காணக்கூடியதாக இருக்கு. ஓகேங்க, இப்ப இந்த காலத்து இளைஞர்களுக்கு இப்ப நான் ஒன்று சொல்றேன், இப்ப என்ன ஒரு அனுபவத்துல சொல்றேன், தோல்வின்றது வருந்தாம், அந்த தோல்வியால தான் வெற்றிக்கான ஒரு வழி பிறக்கும் என்று ஒரு சொந்த அனுபவத்துல நான் சொல்றேன். அதனால வாழ்க்கையில எவ்வளோ அடிகள் விழுந்தாலும் அதை தாங்கி கொண்டு நீங்க உங்களோட இலட்சியத்தை நோக்கி போங்க. அதான் இப்ப நான் நினைக்கிறது, இந்த உலகத்துல ரொம்பவே ஆபத்தானவர்கள் மனிதர்கள் தான். அதை புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப இந்த விடயத்துல கூட பாருங்க, சம்பளம் ஒழுங்கா இல்லை, விசா நிராகரிக்கப்பட்டிருக்கு. அந்த ஒரு என்ன அந்த ஒரு கவலையால மன அழுத்தம் ஏற்பட்டு அவர் ஒரு தவறான முடிவெடுத்துட்டாரு. அதான் நம்பிக்கைன்றது வைங்க. ஒரு தரம் ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு சொன்னால் மீண்டும் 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 முயற்சிங்க. அந்த மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கிடைக்கிற வெற்றிக்குத்தான் பலம் அதிகம். அதனால மனசை சோறு விடாதீங்க. இப்போ எல்லாரும் ஒரு முயற்சியில ஈடுபட்டிருப்பீங்க. என்ன இப்போ இருபத்தி நான்கு வயது, இப்போ ஒரு நான் ஒரு இருபத்தி நான்கு வயது ஒரு இளைஞன்றதால எனக்கு ஒரு நோக்கம் ஒன்று இருக்கு. இப்போ யாரு என்ன கதைச்சாலும், இப்போ என்னை பற்றி என்ன கதைச்சாலும், நிறைய பேர் என்ன எதிர்த்தாலும், இப்போ எனக்கு ஒரு நோக்கம் ஒன்று இருக்கு, இப்போ எனக்கு ஒரு இலட்சியம் ஒன்று இருக்கு தானே, அதற்காக நான் முயற்சி செய்து கொண்டா இருப்பேன். பல அடிகள் பல பக்கம் இருந்து வரும் தான், அதெல்லாம் தாங்கி கொண்டு உங்களோட இலக்கு நோக்கி நீங்கள் போங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நிச்சயமாக வெற்றி பெறலாம். ஆஹ் வாழ்றதுக்கு நிறைய காலங்கள் இருக்கு. இப்ப இந்த இளைஞன் ஓகே, அவர் முடிவெடுத்துட்டாரு, அவர ஒரு இறப்பு தான் கடைசி ஆஹ் இழப்பா இருக்கணும். வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சு மன அழுத்தத்தால இறக்குறவங்கட ஒரு இழப்பா இவர்ற இழப்பு தான் கடைசியா இருக்கணும். தற்கொலைன்றது தவறான முடிவு தான். வாழ்றதுக்கு நிறைய காலங்கள் இருக்கு. உங்களோட குடும்பங்களை யோசிச்சு பாருங்க, உங்களை நேசிக்கிறவங்களை யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த இருபத்தி நான்கு வயது அந்த இளைஞன்ட தாய் தகப்பன் இப்ப எவ்வளவு இப்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இழப்பு தான். அந்த குடும்பத்துக்கும் நான் அனுதாபங்களை நான் தெரிவித்துக் கொள்றேன். அந்த இளைஞன்ட ஆத்மா சாந்தி அடையணும். ஒரு வீடியோ கூட பார்த்தேன், எவ்வளவு தவிப்புகளோட அந்த பொடியண்ட உயிர் போயிருக்குமென்ற ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதை பார்க்கும்போது கவலையாயிற்று. கட்டாயமா அந்த இளைஞன்ட ஆத்மா சாந்தி அடையணும். நிறைய பேர் கருத்துக்களை குறிப்பிடுங்க. உண்மையிலேயே கவலையா இருக்கு. அதாங்க இப்ப நிறைய பேர் இந்த விஷயங்களை சொல்லியிருப்பாங்க தானே. இப்ப தவறான முடிவு, தற்கொலை என்று தவறான முடிவு, இந்த விஷயங்கள் நிறைய பேர் சொல்லி நீங்க வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இப்ப நான் சொல்றேன், இப்ப என்னோட ஃபாலோவர்ஸுக்கு நான் சொல்றேன், ஓகே தானே, யாரும் தவறான முடிவுகள், தற்கொலை போன்ற தவறான முடிவுகள் எடுக்காதீங்க. ஓகேங்க ஓகேங்க. இப்போ அடுத்த என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ எல்லாரும் இப்போ சமூக வலைத்தளங்கள் மூலமாகத்தான் இப்போ செய்திகளை அறிஞ்சு கொள்றீங்க. என்ன உடனுக்குடன் செய்திகளை அறிஞ்சு கொள்றேன்னு சொன்னால் ஃபேஸ்புக்கு போனாலே நாட்டில் என்ன நடக்குது என்றாலும் உடனே வந்துடும். அதே போல தான் டிக்டாக், யூடியூப் போன்ற சமூக வலைத்தளங்கள்ல நிறைய செய்திகளை வந்து பா பார்க்கக்கூடியதாக இருக்குதானே. இப்போ நானும் அப்படித்தானே, நான் பார்ப்பேன், டெய்லி பார்ப்பேன். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். இப்போ செய்தியில வாரது மட்டும் உண்மைன்ட்டு நீங்கள் நம்பாதீங்க. இப்படித்தானே சொல்லப்போனால் என்னை பற்றியும் ஒருவர் போட்டிருக்கிறார் யூடியூப் சேனல்ல. அப்ப அவர் போட்டுறது ஒரு என்ன உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த தகவல். இப்போ மற்ற நியூஸ் சேனல்கள், அடுத்தது இந்த டிவி நியூஸ் சேனல்கள் எல்லாம் உறுதிப்படுத்தினா தான் போடுவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சில பேச்சுகள் இருக்கும், சில நார்மலான சில யூடியூப் சேனல்கள், அடுத்தது ஃபேஸ்புக்கில் நார்மலாக அந்த வாய்ஸ் வாய்ஸ் ஓவர் பண்ணி வீடியோ போடுறவங்களாம், அவங்கெல்லாம் உண்மையிலேயே உறுதிப்படுத்திட்டு போடுறதில்ல.
அதை கட்டாயம் புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப என்னை பத்தி வீடியோ போட்டவர் கூட அதை உறுதிப்படுத்த ஒரு வதந்தியை அவர் நடந்தது போல அவர் சொன்னாரு. நான் ஒரு என்ன நான் ஒரு திருட்டு செய்தேன்னு சொன்னார். ஆனா அது ஒரு வதந்தி, விளங்கிட்டு தானே. அப்ப அந்த குறிப்பிட்ட அந்த யூடியூப் என்னை பத்தி போட்ட யூடியூப் பட்டு நான் எடுத்து கேட்கும்போது அவர் தான் சொன்னாரு, தம்பி இது சோசியல் மீடியா தம்பி, இப்ப நாங்க என்ன வேணா போடலாம், அவர் வெளிநாட்டுல இருக்கிறார், அது வேற ஒரு பக்கம் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் இப்ப அலசி ஆராயணும் என்ன. அப்ப எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பாதீங்க. இப்ப ஒரு கிழமைக்கு முதல் ஒரு வீடியோன்னு பார்த்தேன் நான், ஒரு குடும்ப பிரச்சனையை சோசியல் மீடியா கொண்டு வந்து அது ஒரு ஒரு நபரை அவங்க காதலிச்சிருக்கிறாங்க போல, ஒரு நபரை பற்றி தவறா போட்டுட்டாவோ, அவரு காசு கொடுத்ததாம், அவ காசு கொடுத்துருக்கான், ஒரு பெண் ஒரு ஆணுக்கு காசு கொடுத்ததாம், அந்த ஆண் திருப்பி கொடுக்கலாமண்டு அவ வீடியோ போட்டாவோ, அது நிறைய பேரால ஷேர் பண்ணப்பட்டது. ஃபேஸ்புக்கில் கூட சில பேச்சுகள் எல்லாம் போட்டாங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி பேச்சுகள் நம்ப நம்ப என்ன சொல்ற நம்ப முடியாத தகவல்களை போடுறவங்க அவங்க வதந்தியை தான் போடுவாங்க, உண்மையிலே உறுதிப்படுத்த செய்திகளை அவங்க போடுறல்ல. அப்படி நிறைய பேர் அதை ஷேர் பண்ணினாங்க. அதுக்கு பிறகு அது அவங்க ஒரு சண்டையில ஒரு சண்டையில அவங்க அப்படி கோவத்தில் இப்ப உடனே ஒரு தனிப்பட்ட ஒரு பிரச்சனை ஒரு கோவத்தால அவங்க வீடியோ எடுத்துட்டு போட்டுட்டாங்க. அதை உண்மைன்னு நம்பி நிறைய பேர் ஷேர் பண்ணி அப்படியெல்லாம் அந்த அந்த ஆணை வந்து தவறுதலாகலாம் பேசி போட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு யாரு தவறுதலா அந்த நான் அந்த ஆணை பத்தி தவறுதலா கதைச்சு போட்ட பெண்ணே அந்த வீடியோவை எடுத்துட்டாங்க. அவங்களுக்குள்ள பிரச்சனை முடிஞ்சு. ஆனா அந்த ஆணை பற்றி நிறைய பேர் தவறாகவும் போட்டாங்க, இவன் கள்ளன் அப்படி. அதான் சொல்றேன், சிலவங்க அவங்களோட தனிப்பட்ட பிரச்சனை இப்ப கோவத்துல போடுவாங்க, அதற்கு பிறகு அவங்க சமாதானமாகிடுவாங்க தானே. அப்ப அதுக்கு பிறகு அவங்களோட வீடியோ போட்டால் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் நிறைய பேர் ஷேர் பண்ணிருக்காங்க அந்த வீடியோ. அப்ப அந்த வீடியோ இப்போ கூட ஓடிக்கொண்டிருக்கு. அதனால ஏன் யாரும் ஆஹ் என்ன உறுதிப்படுத்தாத தகவல்களை வந்து போடாதீங்க. அதை நான் சொல்லுவேன், உறுதிப்படுத்த தக தகவல்களை யாரும் ஷேர் பண்ணாதீங்க. அதான் இப்போ சோசியல் மீடியாவில் வாரதெல்லாம் தனிப்பட்ட கோபங்கள் என்ன, அதான் புரிதல் இல்லாம இப்ப காதலருக்கும் காதலிக்கும் புரிதல் இல்லாம வீடியோ எல்லாம் போட்டு அது பல பேரால ஷேர் பண்ணப்பட்டு இப்ப அதெல்லாம் தேவையில்லை தானே. இப்ப இதுல என்ன சொல்றேன்னு சொன்னால், ஓகே அவங்க கோபத்துல போடுறாங்க, தனிப்பட்ட பிரச்சனையை கோபத்துல போடுறாங்கன்னு சொன்னால் அதை பகிராதீங்க. நிறைய பேர் உடனே கருத்துக்களை குறிப்பிடாதீங்க. கேவலமெல்லாம் சில ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இருக்கிறாங்க, கேவலமெல்லாம் போடுவாங்க, அப்படி போடாதீங்க. என்ன இப்ப நான் முக்கியமா என்ன குறிப்பிடுறேன்னு சொன்னால், ஒரு செய்தி வந்து வருதுன்னு சொன்னால் அதை அந்த வீடியோல வாரதே நம்பாதீங்க என்று சொல்றேன் நான். ஓகேங்க. அடுத்தது என்ன சொன்னால், இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தலும் வருது தானே. அப்ப உங்களோட சமுதாயத்துக்கு யார் நல்லது செய்திருப்பாங்க விளங்கிட்டு தானே. இப்போ எலெக்ஷன் டைம்ல மட்டும் வந்து வீடு வீடா வந்து இப்போ நான் உங்களுக்கு இது செய்வேன் அது செய்வேன் எல்லாம் நீங்க பார்க்காதீங்க. அந்த நம்ம ஒரு ஊர்ல இருந்து தானே இப்ப உள்ளூராட்சி மன்ற தேர்தல், சிறு வயதுல இருந்து ஒரு சேவை மனப்பாங்கோட அந்த ஊருக்காக நிறைய விஷயங்கள் என்ன அவங்களோட தியாகங்கள் செய்து ஆஹ் சேவை செய்திருப்பாங்க, அவங்கள தெரிவு செய்யுங்க. எலெக்ஷன் டைம்ல மட்டும் வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் இது செய்வோம் அது செய்வோம் எல்லாம் சொல்றாக்களை நம்பி ஓட்டு போடாதீங்க. இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. என்னன்னு சொன்னால் எங்களோட ஊர்ல கூட ஒரு அண்ணன் இருக்கிறது தான். அவர் சிறு வயதிலிருந்து என்ன கோயில் கோயில் சம்பந்தமான சேவைகள், என்ன ஊர் சம்பந்தமான சேவைகள்ல ஈடுபட்டவர். அவர் இப்போ எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அப்போ அவருக்கு போடலாம் நம்பி. அப்போ அதே போல தான் இப்போ அதான் நீங்கள் சரியான முடிவெடுங்க. ஓகே, ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்தை வந்து நான் சொல்லிருக்கிறேன். ஏதாச்சும் தவறுதலாக பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. என்னென்னு சொன்னால் எந்த ஒரு அறிவுக்கேற்ற மாதிரி நான் தகவலை நான் பகிர்ந்திருக்கிறேன். ஓகேங்க, அதான் மூன்று விடயங்களை பற்றி இந்த வீடியோவில் நான் தெரிவிச்சிருக்கிறேன். ஒரு துயரமான ஒரு செய்தி தான். என்ன எனக்கு இன்னொரு கவலையாக இருந்தது, அந்த இளைஞனை இறந்ததை பற்றி பல பேர் வந்து வீடியோ போடலை. அது எனக்கு ஒரு கவலையாக இருந்தது. ஒரு சில வீடியோஸ் தான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் ஒரு காரணம் தான் இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான அந்த அந்த தற்கொலை செய்த இளைஞனை பற்றி சொன்னதுக்கான காரணமே தான். பல பேர் இந்த விஷயத்தை பற்றி பேசலை. அப்போ கட்டாயமாக நம்ம பேசணும்ன்றதுக்காக தான் வீடியோ எடுத்தேன் நான். மழையும் பெய்ய போகுது. ஓகேங்க, இந்த வீடியோவோட கருத்துக்களை பற்றி நீங்கள் தெரிவிங்க. அவசரத்தில் வீடியோ எடுத்தேன் நான். ஓகேங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.